யாரெல்லாம் U P I பயன்படுத்தி பணம் செலுத்துவீங்க? நம்ம எல்லாருமே பண்ணுறோம். ஆனா நிறைய பேர் சரியா U P I பயன்படுத்த மாட்டோம். அதனால பதினைந்து நாளுக்கு மேல் சுத்தமாக பணம் இருக்காது. பணத்தை வீண் செலவு செய்யக்கூடாது என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம சின்ன சின்ன செலவு செய்கிறோம். கடைசியில எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தால் அதுதான் பெரியதாகிவிடும். இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. U P I எப்படி சரியாக பயன்படுத்த வேண்டும், மாச கடைசி வரை பணம் இருக்க என்ன செய்யணும் என்று இந்த சிறிய கதையின் மூலம் பார்ப்போம். தமிழ்ச்செல்வன் ஒரு சாதாரண ஐடி ஊழியர். காலை அலுவலகத்துக்கு செல்லும் வழியில் தெருவோரம் வழக்கம் போலத்தான் அந்த சிறிய தேநீர் கடை முன் நின்றார். சூடான தேநீரின் வாசனை காற்றில் பரவ கடைக்காரன் புன்னகையுடன் கண்ணாடி கோப்பையை அவரிடம் நீட்டினார். ஒரு கைப்பிடியில் பையை பிடித்தபடி மறுகையில் கைபேசியை எடுத்து U P I Q R code குறியீட்டை மெதுவாக ஸ்கேன் செய்தார். பணம் செலுத்தியதும் சுவாசம் இலகுவானது போல சிரித்தபடி தேநீரை அருந்தி தனது நாளைத் தொடங்கினார். மதிய நேரம் அலுவலக கூட்டம் முடிந்ததும் அருகிலுள்ள உணவகத்துக்கு சென்றார் தமிழ்ச்செல்வன். சூடான சோறு, ரசம், அப்பளம் சாப்பிட்டுவிட்டு கைபேசியில் U P I Q R code குறியீட்டை ஸ்கேன் செய்து பணம் செலுத்தினார். மாலை வேளையில் நண்பர் ஒருவருக்காக குளிர்ந்த பழசாறு வாங்கினார். மீண்டும் ஸ்கேன் செய்தார். அந்த இரவு வீடு திரும்பும் வழியில் தெருவோர சிற்றுண்டி கடையில் சுவையான பஜ்ஜி வாசனை கவர அதை வாங்கியும் ஸ்கேன் செய்து பணம் கொடுத்தார். இரவு வீட்டிற்கு வந்ததும் ஆன்லைனில் சாப்பாடு ஆர்டர் செய்து வந்தார். இப்படி ஒரு வாரம் முடியும் முன்பே வங்கி சேமிப்பு கணக்கு வெறிச்சோடியது. ஒவ்வொரு முறையும் இது சின்ன செலவுதானே என்று மனதில் நினைத்தாலும் அந்த சின்ன சின்ன செலவுகள் சேர்ந்து பணம் மெதுவாக தெரியாம ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் மாலை நேரம் சமையலறையில் அம்மா காய்கறி நறுக்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென அவர் முகத்தில் இருந்த மூக்கு கண்ணாடி கீழே தரையில் விழுந்து உடைந்து போனது. சிறிது நேரம் அந்த கண்ணாடியை எடுத்துப் பார்த்தார். ஒரு பக்கம் முற்றிலும் சிதறி பயன்படுத்த முடியாத நிலை. தமிழ்ச்செல்வன் வீட்டிற்கு வந்ததும் அம்மா மெதுவாக சோகமும் கவலையும் கலந்து, செல்வா, என் மூக்கு கண்ணாடி கீழே விழுந்து உடைஞ்சிடுச்சு, படிக்கவும் சாப்பாடு செய்யவும் கடினமாக இருக்கு என்றார். பின்னர் ஆழ்ந்த மூச்சு விட்டு, நாளைக்கே புது கண்ணாடி வாங்கணும், இல்லாட்டி வேலைகள் எல்லாம் சிரமமா போயிடும் என்று கவலை தெரிவித்தார். அந்த மாலை அம்மாவை கூட்டிக் கொண்டு கண்ணாடி கடைக்கும் கண் பரிசோதனை மையத்திற்கும் சென்றார் தமிழ்ச்செல்வன். பலவிதமான மூக்கு கண்ணாடிகள் ஒழுங்காக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. மெலிதான உலோக சட்டங்கள், வண்ணமயமான பிளாஸ்டிக் சட்டங்கள், கண்ணுக்கினிய வடிவங்களில் பல.
அம்மா ஒன்று ஒன்றாக எடுத்து முகத்தில் போட்டு பார்த்தார். சில அதிகம் கனமாக இருந்தன. அவருக்கு பொருத்தமாகவும் நன்றாகவும் இருக்கும் ஒரு கண்ணாடியை தேர்ந்தெடுத்தார். செல்வன் சிரித்தபடி U P I Q R கோடை காட்டுங்க என்று சொல்லி தொலைபேசியை எடுத்தார். ஆனால் அடுத்த கணம் முகத்தில் புன்னகை மாறி திரையில் பணம் போதவில்லை என்ற செய்தி தோன்றியது. தமிழ்ச்செல்வன் கண் மருத்துவமனையில் நின்றபடி கணக்கு புத்தகத்தைப் போல தொலைபேசி திரையை கவலையுடன் பார்த்தார். அம்மா பக்கத்தில் நின்று மூக்கு கண்ணாடி இல்லாமல் கஷ்டப்பட்டு கண்களை சிமிட்டிக் கொண்டிருந்தார். இப்பவே வாங்கணும், இல்லையெனில் நாளைக்கே அம்மா சிரமப்படுவார் என்று மனதில் நினைத்தார் செல்வன். உடனே நண்பனிடம் கைபேசியை எடுத்து பேசி நிலைமையைச் சொல்லி சிறிது பணம் உதவி பண்ணு, அவசரம் என்றார். நண்பன் ஒரு நொடி கூட யோசிக்காமல் உடனே பணத்தை அனுப்பினார். சில நிமிடங்களில் செல்வன் அந்த பணத்தை பயன்படுத்தி அம்மாவுக்கு புதிய மூக்கு கண்ணாடி வாங்கிக் கொடுத்தார். அம்மா செல்வனுக்கு அறிவுரை கூறினார். செல்வா, சம்பாதிப்பது மட்டும் போதாது. பணத்தை சரியாக கையாள்தல்தான் வாழ்க்கையை சுமூகமாக்கும். தினசரி செலவுக்கு ஒரு வரம்பு நிர்ணயி. தேவையற்றவற்றில் செலவழிக்காதே. உன் சம்பளக் கணக்கு, அவசர நிதிக் கணக்கு இவைகளை யூபிஐக்கு இணைக்காதே. ஒரு தனி கணக்கை மட்டும் அத்தகைய செலவுகளுக்காக வைத்துக்கொள். மாத இறுதி வரை ஒவ்வொரு செலவையும் பதிவு செய். அப்போதான் எங்கே அதிகமாக செலவழிக்கிறாய் என்று புரியும். பணம் இருந்தால் எல்லாம் சுலபம். ஆனா கட்டுப்பாடு இல்லாத செலவு எதிர்காலத்தையே சிக்கலாக்கும். செல்வா, நினைவில் வை, பணம் சம்பாதிப்பது ஒரு கலை, அதை பாதுகாப்பது ஒரு பொறுப்பு. அதன் பிறகு தமிழ்ச்செல்வன் மனசுக்குள் நிச்சயமா முடிவு பண்ணிக்கிட்டாரு. இனி இப்படி கவனக்குறைவால் அவசர நேரத்தில் பணம் இல்லாம ஆகக்கூடாது. அதுக்காக அவர் மூன்று முக்கிய முடிவுகள் எடுத்தார். முதலாவது, தினசரி UPI செலவு ஐநூறு ரூபாய் தாண்டக்கூடாது என்று வரம்பு நிர்ணயம் பண்ணினார். இரண்டாவது, சம்பளமும் எமர்ஜென்சி சேவிங்ஸும் இருக்கும் வங்கி கணக்கை யூபிஐக்கு லிங்க் செய்யவே மாட்டேன் என்று உறுதி பண்ணினார். மூன்றாவது, UPI செலவுக்காக மட்டும் ஒரு தனி வங்கி கணக்கு திறந்தார். அப்போ செலவுகள் எளிதா கண்காணிப்பு செய்ய முடியும். நீங்களும் இதைப் போல அவசர நேரத்தில் சிக்காமல் இருக்க தமிழ்ச்செல்வன் மாதிரி நீங்களும் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. இதைப் போல பண சம்பந்தமான நுட்பங்கள் மற்றும் பயனுள்ள குறிப்புகளுக்காக சேனலை லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வீடியோ பார்த்ததற்காக நன்றி.